இது Maruti Suzuki True Value Popular Vehicles and Service Limited. இது லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடம்பாக்கம் சிக்னல் கிட்ட இருக்குது. இன்னொரு ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி நசரப்பேட்டை. இங்கே வந்து உங்களுக்கு யூஸ் கார் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு அதர் பிராண்டும் சேல் பண்ணுறோம். அதர் பிராண்ட்ஸ்க்கும் True Value வெஹிக்கிள்க்கும் நம்ம வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணுறோம். அக்சசரிஸ் ஃபிட்டிங்கும் நம்ம இது பண்ணி தரோம். உங்களுக்கு இங்கே வந்து ஜென்யூன் Maruti சுசுகியோட ஜென்யூன் வெஹிக்கிள்ஸாக இருக்குது. நான் ஃப்ளட்டடு, நான் ஆக்சிடென்ட் வெஹிக்கிள்லாம் எல்லாமே சேல் பண்ணுறோம் நாங்கள். இது Maruti Suzuki XL6 Zeta automatic, 2020 model, single owner, kilometre driven வந்து 19,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 11.5 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். உங்களுக்கு 6 மந்த்ஸ் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது Maruti Suzuki Brezza VXI, 2020 model, single owner, kilometre driven வந்து 18,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 7.9 வரும், நெகோஷியபிள் ப்ரைஸ். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. இது Maruti Suzuki Brezza ZXI plus, 21 model, single owner, 38,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 9.8 வரும், negotiable price. One year warranty, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். ஃபினான்ஸ் வந்து 90% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுக்குறோம். Ertiga VXI CNG, single owner, kilometre driven வந்து உங்களுக்கு 38,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11.20 கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு 80% வரைக்கும் பண்ணலாம். ஒன் இயர் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுக்குறோம்.
இது Maruti Suzuki WagonR VXI 1.2 litre, single owner, kilometre driven வந்து பார்த்தீங்கன்னா 37,000 ஓடி இருக்குது. இது வந்து ஒரு tall boy segment family car. Price வந்து பார்த்தீங்கன்னா 530 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். 6 மந்த்ஸ் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுக்குறோம். இது Maruti Suzuki Ignis Alpha top end, single owner, 22 model, kilometre driven வந்து உங்களுக்கு 38,000 ஓடி இருக்குது. இது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.6 வரும். 1 இயர் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். Engine, gearbox, AC compressor cover ஆகும். 90% வரைக்கும் ஃபினான்ஸ் பண்ணலாம். இது Maruti Suzuki Celerio ZXI automatic, 22 model, single owner, kilometre driven வந்து உங்களுக்கு 13,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 680 வரும், slightly negotiable. 1 year warranty, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். உங்களுக்கு ஃபினான்ஸ் வந்து 90% வரைக்கும் பண்ணலாம். இது Maruti Suzuki WagonR ZXI 1.2 litre manual, single owner, kilometre driven வந்து 34,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து 640 வரும், negotiable price. 1 year warranty, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். ஃபினான்ஸ் வந்து 90% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணித்தரேன். Maruti Suzuki WagonR ZXI 1.2 litre manual, single owner, kilometre driven வந்து 47,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 540 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணித்தரேன். இது Maruti Suzuki Swift automatic, 2018 model, single owner, kilometre price வந்து உங்களுக்கு 610 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். உங்களுக்கு நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி தரேன் உங்களுக்கு. இது Maruti Suzuki Dzire LXI 2015 model, single owner, 670,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நம்ம 490 கோட் பண்ணுறோம், ஸ்லைட்லி நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி தரேன் உங்களுக்கு.
இது Maruti Suzuki Brezza VXI manual, 2021 model, single owner, 31,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 930 கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள். 1 இயர் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன். அக்சரிஸு ப்ரொவைட் பண்ணுறோம் உங்களுக்கு. Suzuki VXI 2016 model, single owner, kilometre driven வந்து 78,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணித்தரேன். இது Maruti Suzuki VXI 2014 model, 15 registration, kilometre driven வந்து 65,000 ஓடி இருக்குது. Second owner. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 540 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி தரேன் உங்களுக்கு.
Suzuki Swift VXI 21 model, single owner, kilometre driven 45,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.6 வரும், நெகோசியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். வாரண்டி வந்து 1 year warranty, 3 free service வரும். Engine, gear box, AC compressor cover ஆகும்.
இது Maruti Suzuki Ciaz Zeta Nexa variant, brand new car, 22 model, single owner, 18,000 only driven. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.8 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து உங்களுக்கு 80-90% வரைக்கும் பண்ணலாம். 1 இயர் வாரண்டி, மூணு ஃப்ரீ சர்வீஸ் வரும் உங்களுக்கு. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி தரேன் உங்களுக்கு. Honda Amaze automatic, 2015 model, single owner, kilometre வந்து உங்களுக்கு 48 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 450 வரும், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். இது நான் flooded vehicle, full and full company service. நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன் உங்களுக்கு.
இது Maruti Suzuki Celerio VXI option, LPG with petrol, single owner, kilometre driven வந்து உங்களுக்கு 48,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 440 வரும், நெகோஷியபிள். இது வந்து உங்களுக்கு பெட்ரோல் வித் கேஸ் என்டோஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். ஆர்சியில் மென்ஷன் ஆகிருக்கும். எல்பிஜி ஃபிட்டட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸாக, நான் ஆக்சிடென்ட் வண்டி. உங்களுக்கு ஏதாவது டவுட் என்னன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. இது Maruti Suzuki Eeco, 5 seater, AC, non power steering, 2019 model, single owner, kilometre driven வந்து உங்களுக்கு 38,000 ஓடி இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 430 கோட் பண்ணுறோம், நெகோஷியபிள். ஃபினான்ஸ் வந்து 80% வரைக்கும் பண்ணலாம். Full and Company service.